ஹாய் மகா, நம்ம காக்குங்கரங்கள் அட்மின் ராஜுக்கு ஒரு குட்டி குஞ்சா உண்டு தெரியும் இல்ல, ரெஜின்னு சொல்லிட்டு. அந்த குட்டி குஞ்சானும் ராஜுவும் ரெண்டு பேரும் சேர்ந்து 2 நாளாட்டு பொம்பளை ஏத்தி விட்டு விட்டு வீடியோ போட்டுட்டு இருந்தானு. இப்ப மறுபடி குட்டி குஞ்சான் வீரனை போட்டுட்டு வந்து எதெல்லாமோ பேசிட்டு கிடக்குறான் அங்க பிளாக் பண்ணி வச்சுட்டு. இந்த குட்டி குஞ்சான் ரெஜினும் அப்புறம் ராஜு இவங்க ரெண்டு பேரும் பிரைவேட் அக்கௌண்ட் பிளாக் பண்ணி வச்சுட்டு இவங்க ரெண்டு பேரும் வீடியோ போடுறத அவங்க வீடியோ ஷேர் பண்ணி விட மாட்டாங்க. இவங்க அடுத்த பொம்பளைங்க போடக்கூடிய வீடியோல எல்லா இடமும் ஷேர் பண்ணி ஷேர் பண்ணி விடணும். அப்ப அவனும் சேஃபா இருக்கணும், அடுத்தவங்க மாட்டணும். அந்த மாதிரி குட்டி குஞ்சான் வீரனை போட்டுட்டு ஒரு கேமராவை பார்த்து கூட பேச கழியல இந்த ரெஜினுக்கு. இப்படி அங்கேயும் இங்கேயும் ஆடி ஆடி பேசிட்டு கிடக்குறான்.
போட்டாங்களோ நீங்க உன்னை திறந்து விட்டாங்களோ? என்ன நல்லா இருக்கியா? இனிமே யார் அடிச்சாலும் நீ உள்ள கிடக்காதுன்னா வெளியில வந்துரு. என்ன ராசா, நீ வந்தாதான்.
லே குட்டி குஞ்சா ரெஜினு, என்ன எதுக்குல சாக்கடை பையன்னு சொல்ற? நீ தான் சாக்கடை சாக்கடை பையல. நீ வந்து நாகர்கோயில் பீச் ரோட்ல வாடகை இருக்கல, உனக்குன்னு ஒரு சொந்த வீடு இருக்கல, நீ உன் குடும்பத்து கூட சந்தோஷமா இருக்குதேல. நீ வந்து இன்ஸ்டாகிராம்ல அங்கேயும் இங்கேயும் ஊரு மாடு சுத்திட்டு தெரியல, சாக்கடை பயல. ராஜு ரெஜின் நீங்க ரெண்டு பேரும் என் ஊரை கரெக்டா சொல்லுங்கள. ஒவ்வொருத்தனும் மாத்தி மாத்தி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த லட்சணத்துல குட்டி குஞ்சா வந்து என் ஊர்ல போய் விசாரிச்சானா ஒருத்தனை வந்து ரெடி பண்ணியிருக்கா, அப்படித்தானே? அவன் வந்து உன்கிட்ட சொன்னான், அவனை நான் பாத்துக்கிறேன் அண்ணே அப்படின்னு சொல்லிட்டு, சப்பன்னு சொல்லி. சரியில்ல, இது எனக்கு ஒரு எவிடன்ஸ் தான்ல.
இரணியலுக்கு போனேன். அவங்க இடையில என் நண்பா மகேஷ்னு ஒருத்தன் ஆர்மியில வேலை பார்க்கறான். யார் ஏன்னா அவனே போய் எதுக்குன்னே பேசிட்டு இருக்காத, சப்ப குஞ்சு குஞ்சுக்கெல்லாம் நீ எதுவும் பார்க்காத, நாங்க பார்த்துட்டோங்க.
லே குடிகாரா ரெஜினு, இந்த சப்பன்னு சொன்னால இவனையும் ரெடியா இருக்க சொல்லிக்க, சரியா? அப்புறம் பேக் அடிக்க கூடாது, இவனையும் கூப்பிட்டு வரணும். லே குடிகாரா ரெஜினு, இந்த வீரனை போட்டுட்டு இந்த சட்டையை எப்படி தூக்கி விட்டுட்டு எங்க அக்காளுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா ஆய் பூயின்னு சொல்லிட்டு இந்த ஒரு கிரீன் ஷர்ட்டை தூக்கி போட்டிருக்கா. அது யாது அக்கான்னு சொல்லிட்டு விவரமாட்டு போட்டோவோட பேரோட போடல. அப்பந்தான் நாங்க அந்த அக்கா என்ன யாதுன்னு சொல்லிட்டு எடுத்து நாங்க பேச முடியும். பைத்தியக்கார பயல சாக்கடை. மக்களே உஷாரா இருங்க. இந்த காக்குங்கரங்கள் குரூப்னு சொல்லக்கூடிய வந்து இந்த ஃப்ராடு பயலுங்க கடந்து நடத்திட்டு இருக்காங்க. இவனுக்கு முழு டார்கெட் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்ம ஆதரவு இல்லாம இருக்கக்கூடிய பெண்களுக்கு மேலதான் இவனுக்கு டார்கெட். இவனுக்கு இந்த குரூப்பை வச்சு காசு சம்பாதிக்கணும், இதுதான் இவனுக்கு முழுக்க முழுக்க எண்ணம். அதனால நல்ல நல்ல குடும்பத்துல இருக்கக்கூடிய பொண்ணுங்க வந்து இதுல பாதிப்பு உள்ள வரக்கூடாது, அவங்க காப்பாத்தணும். அதனால இந்த மாதிரி இன்ஸ்டாகிராம்ல இருக்கக்கூடிய குரூப்புகளுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க மக்களே.